சொல்றாங்க. அண்ணா இருக்கீங்களா? லோகநாதன் அண்ணா, சாரி கேட்டேன், ஏத்துக்கிட்டீங்களா இல்லையா? தம்ஸ் அப் கொடுங்க. அப்பதான் வந்து நானும் கூகுள் அங்கிள் கிட்ட கேட்டு நிறைய விடுகதை படிக்கிறதுக்கு மோட்டிவேஷனலா இருக்கும். வாங்க பேசலாம். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். டுகெதர் லைவ் தான் போட்டிருக்கேன். பழனி அண்ணா மேல வரீங்களா? உங்களுக்கு நேரம் கிடைத்தா தாராளமா மேல வாங்க பழனி அண்ணா. லைவ்ல யார் யார் இருக்கீங்க அப்படின்னு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. 2 பேர் தான் இருக்கீங்க. வாங்க பேசலாம். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? இந்த சேனல் ப்ராப்ளம் இருந்தா சொல்லுங்க பிரகனாபு. ஏதாவது சேனல்ல ப்ராப்ளம் இருந்தா சொல்லுவீங்களா? லோகநாதன் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? இல்ல கோச்சிட்டு போயிட்டீங்களா ஆன்சர் சொல்லலன்னு? சாரி சாரி, ஒரு சின்ன பொண்ணு கிட்ட கோச்சிக்காதீங்க. கண்டிப்பா கூகுள் அங்கிள் கிட்ட கேட்டு நான் படிக்கிறேன் உங்களுக்காகவே. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எங்க இருந்து லைவ் பாக்குறீங்க சொல்லுங்க. கண்டிப்பா உங்க சேனலை பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பழனி அண்ணா. பழனி அண்ணா மேல வரீங்களா? செந்தில் அண்ணா லைவ் போட்டிருக்காரா பழனி அண்ணா? Thank you அப்படின்னு சொல்றாங்க. அக்கா நீங்க எந்த மாவட்டம் சொல்லுங்க பாப்போம். நானா சென்னை மாவட்டம். நான் அப்ளை பண்ணல பிரதர் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா ரொம்ப அருமையா பேசுறீங்க, நான் லைக் போட்டுட்டேன். Thank you மணி கார்த்திக், மிக்க மகிழ்ச்சி. சாரி கொம்பு வச்சு மிரட்டுறேன்னு நினைக்காதீங்க, சும்மா இங்க கடந்துச்சு கையில எடுத்துட்டேன். சாரி. ரொம்ப சந்தோஷம் மணி கார்த்திக், ரொம்ப சந்தோஷம். கடவுள் கொடுத்த வரம் பேச்சு வரம், பேச்சு திறன். பேச்சு வரம் சொல்லக்கூடாது, பேச்சு திறன். அதுவும் அவருதான் கொடுத்தாரு, அது வேற விஷயம். ரொம்ப சந்தோஷம். என்னோட பேச்சு உங்களை மகிழ்விக்க செய்து அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலுக்கு வந்திருக்கீங்க, அப்படியே என்னோட சேனலையும் போய் பாருங்க. இதே மாதிரி Comedy வீடியோஸ் தான் போட்டுட்டு இருக்கேன், சாங் வீடியோஸ் போடுறேன், மோட்டிவேஷனல் வீடியோஸும் போடுவேன். எப்பவுமே சிரிச்சுட்டே இருந்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால மோட்டிவேஷனலும் போட்டுட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கத்துக்கணுன்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச டைலரிங் போட்டுட்டு இருக்கேன். சோ நான் சமைக்கிற சின்ன சின்ன சமையலும் போட்டுட்டு இருக்கேன். எல்லாம் கலந்த கலவைதான் Sai priya studio. பிடிச்சிருக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்க. ஒய் குமார் ப்ரோ அப்படின்னு கேக்குறாங்க. 3-4 டேஸ் வெயிட் பண்ணணும், நல்லா இருக்கும் பிரதர் அப்படின்னு சொல்றாங்க.
வாங்க அண்ணா. கேள்வியும் பதிலும் ஒன்றாக சொன்னால் இருக்குமா கசக்குமா எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்க. கொஞ்சம் கசப்பு கொஞ்சம் இனிப்பு. லோகநாதன் அண்ணா வாங்க அண்ணா. பழனி அண்ணா, welcome to Sai Priya studio.
நான் பேசுறது கேக்குதுங்களா சிஸ்டர்? கேக்குதுங்களா?
கேக்குது அண்ணா, கேக்குது, நல்லா கேக்குது.
Okay okay okay. நீங்க அருமையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சிஸ்டர், சூப்பரா இருக்கு. அது லோகநாதன் பிரதர் இருக்கதே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு அந்த ஒரு கொஸ்டின் தான் தெரிஞ்சிச்சு பிரதர், அது ஆன்சர் கரெக்டா இல்லைன்னு சொல்லுங்க. என்னால எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிருக்க முடியும் கூகுள் பண்ணி, பட் ஆனா நான் பண்ண விரும்பல. இருந்தாலும் அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டை பாதிச்சிரும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க, டக்குன்னு ஆன்சர் சொல்லிட்டோம்னா மேபி மத்தவங்களுக்கு தெரியாம போயிடும். சரி, லைவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்காது. இல்லைன்னா கண்டிப்பா வேற ஏதா இருந்தா டக்குன்னு கூகுள் பண்ணி சொல்லியிருப்பேன். சாய்பிரியா சிஸ்டர் உங்களை மாதிரி தான் டக்குன்னு கூகுளை யூஸ் பண்ணிடுவேன். நம்ம எப்பவுமே கூகுள், சாட் ஜிபிடி, மெட்டாடே இந்த மூணுமே என் கையில எப்பவுமே இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது சிஸ்டமா இருந்தாலும் சரி, இதுனாலும் சரி, ஈவன் ஆஃபீஸ் ஒர்க்குனாலும் சரி, எதுனாலும் அதை தான் யூஸ் பண்ணுவேன். கண்டிப்பா எல்லாருமே அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் வேல்யூபிள் தான். Not for இந்த யூடியூப்புக்குன்னு இல்லை, உங்களுக்கு ஃபேமிலி சம்பந்தமான எதுவோ சரி, நம்ம எதுவுமே சின்ன தகவல் தெரியலன்னா நம்ம போன்ல இருக்கிற மெட்டா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதை யூடியூப்புக்கு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்க லைஃபுக்கு, உங்க எஜுகேஷனுக்கு, அல்லது உங்களோட எந்த சூழ்நிலை ஒரு இன்ஃபர்மேஷன் கண்டுபிடிக்கிறது, உங்க நேட்டிவை பத்தி கண்டுபிடிக்கிறது, ஸோ எதுனாலும் மெட்டா யூஸ் பண்ணுங்க ஃப்ரீயா.
இவ்ளோ பேசுறாரு இல்லையா? லைவ் பாக்குறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், இவர் வந்து ஒரு டெக் சேனல் வச்சிருக்காரு. அதனாலதான் இவ்ளோ டெக்னாலஜியா பேசுறாரு அண்ணா. சோ யூஸ் பண்ணிக்கோங்க, அவரோட சேனலையும் பாருங்க. டெக்னாலஜி ரிலேட்டடா எல்லாமே போட்டுட்டு இருக்காரு. யூடியூப்ல சேனல் வச்சிருக்கீங்கன்னா இவரோட சேனல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். யூடியூப்ல இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் ஆகும்.